Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு இது சனிக்கிழமை காலையில் வந்துட்டு நான் கோலம் போடுறதுலேருந்து தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம காலையில் கோலம் போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று வெள்ளிக்கிழமை வந்துட்டு பூஜை பண்ணது வந்துட்டு வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நியூ சப்ஸ்கிரைபர் வேறு நிறையா வந்திருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு இருக்கிற கலர் வச்சு கலர் கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு போட்டதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எப்பயும் போல் வந்துட்டு நம்ம காலை வேலைகள்லாம் வந்துட்டு முடித்தாச்சு. சமையல் பண்ணிவிட்டு பசங்களை வந்து காலேஜ்லாம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் ஃப்ரீயாக வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொன்னது போல் இந்த மாதிரி கோலம் போடுறப்போ வந்துட்டு நல்லா மைண்ட் ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன். அதனால தான் சரி இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருப்பேன். ரெண்டாவது வந்துட்டு நிலைவாசல்லையுமே வந்துட்டு மஞ்சள்லாம் தடவிட்டு நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு நாளில் வந்துட்டு அதை ரெடி பண்ணிக்குவேன். அப்புறம் மித்தபடி வந்துட்டு கோயில் போக முடியாட்டினாலும் பூஜை ரூம்லேயே வந்துட்டு கீழே வந்துட்டு கோலம்லாம் சூப்பராக குட்டி குட்டியாக போட்டுட்டு அடிக்கடி ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன டிசைன் தோணுதோ அந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சிட்டு நம்ம வந்துட்டு கோலம் போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் கூட கோலம் போடுறது வந்துட்டு அவ்வளோவா அந்த லைன்லாம் வந்துட்டு நல்லாவே வராத மாதிரியே இருக்கும். இப்போ கொஞ்சம் போட போட வந்துட்டு நம்மளுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால தான் எந்த ஒரு விஷயமுமே வந்துட்டு நம்ம அடிக்கடி வந்துட்டு செய்ய ஆரம்பித்தோன்னா எல்லாமே வந்துட்டு பழக்கத்துக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாலே நம்ம வந்து எதுவுமே கற்றுக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதுவே வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அமைஞ்சிரும். அது மாதிரி தான் கோலம் போடுறது. சமையலுமே வந்துட்டு நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு போக போக வந்துட்டு நம்மளும் கற்றுக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு நம்ம எப்பயுமே சமைக்கிறப்ப ஏதோ ஒரு டென்ஷன்லேயோ இல்லை போயிட்டு டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு போனால் போதும் அப்படின்னு நினச்சோன்னாலுமே சாப்பாடு வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோவா வந்துட்டு டேஸ்ட்டாக அமையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்துட்டு நிறையா தடவை வந்துட்டு உணர்ந்த விஷயம் அதுதான். நம்ம எப்பயுமே ஒரு ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி நினச்சிட்டு கவனமாக வந்துட்டு செய்கிறப்ப வந்துட்டு உண்மையிலேயே அன்றைக்கி நம்ம வைக்கிற சாம்பாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குழம்பா இருந்தாலுமே நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு ஏதோ ஏனோ தானோ இன்றைக்கி இந்த வேலையை முடித்தா போதும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு டேஸ்ட்டு வராது.
அது மாதிரி தான் வந்துட்டு நம்ம எதுலேயுமே வந்துட்டு முழு கவனமாக ஈடுபாட்டோடு செஞ்சோன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு அதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாகவும் அவ்வளோவா வந்துட்டு தோணாது. ஆனால் இதே மாதிரி டெய்லியுமே நம்ம இருக்க முடியுமான்னா கண்டிப்பாக வந்துட்டு முடியாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளால் வந்துட்டு டெய்லியுமே அதே மாதிரி எனர்ஜெட்டிக்காகவே செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறது வந்து கஷ்டம்தான். மித்தபடி இந்த கோலம் போடுறது வேலைகள்லாம் கூட ஓகே தான். கிச்சன் வேலை, வீட்டு வேலை இதுங்க எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கே கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு ஒரு மாதிரி டயர்டாயிரும். செஞ்ச வேலையவே செய்கிறதே வந்துட்டு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றது மாதிரி தான் தோணவும் ஆரம்பிக்கும். எனக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்துட்டு முடிஞ்சளவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நிறையா விஷயங்கள் கேட்டுட்டு, முன்னாடி வீடியோலேயுமே ஒரு தடவை வந்துட்டு சொல்லியிருப்பேன். அது மாதிரி வந்துட்டு நம்ம நிறையா பிடிச்ச மாதிரி ஜோக்கு, பாட்டு இந்த மாதிரி கேட்டுட்டு, இல்லைன்னா வந்துட்டு ஸ்டோரி இது ஏதாவது வச்சு விட்டுட்டு அந்த மாதிரி நம்ம வேலையை வந்துட்டு செஞ்சோன்னாலும் முடிஞ்சளவு நம்மளை வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா வந்துட்டு நம்ம கேட்டுகிட்டே வந்துட்டு வேலை செய்தோன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு அப்படி தான். ஏன்னா எதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் முடியாது. எப்படியா இருந்தாலும் நம்ம வீட்டு வேலைகள் வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இப்போ வீடு குப்பையாக இருந்துச்சுன்னா டெய்லியுமே வந்துட்டு கூட்டிகிட்டே தான் இருப்போம். பாத்திரமும் கண்டிப்பாக வந்துட்டு சமையல் பண்ணால் அழுக்கு பாத்திரம் சேரும், மறுபடியும் நம்ம விளக்கி தான் ஆகணும். ட்ரெஸ்ஸும் வந்துட்டு அதே மாதிரி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு தள்ளி போடவே முடியாது. நம்மளோட வேலைகள் வந்துட்டு ரெகுலராக செய்கிற வேலைகள் செஞ்சு தான் ஆகணும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு நாமே வந்துட்டு பிடிச்ச மாதிரி விஷயங்களை வந்து மாற்றிட்டு நம்ம வேலைகளை வந்துட்டு கண்டினியூவாக செஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் வந்துட்டு நம்மளுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. மித்தபடி நம்ம வேலையே செய்யாமல் இருக்கிறதுனால எல்லாமே மாறிடும்னா மாறாது. நிறையா வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் இன்னும் வேலைகள் வந்துட்டு அதிகமாக தான் ஆகும். இன்றைக்கி செய்யாட்டினாலும் திருப்பி நாளைக்கு அந்த வேலையை நம்ம தான் செய்யணும். அதனால் வந்துட்டு நம்ம முடிஞ்சளவு வந்துட்டு மைண்டை மாற்றிக்கிட்டு நல்லா ரிலாக்ஸாக வந்துட்டு ஜாலியாக வேலை செய்கிறதுக்கு பழகிக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் உண்மை தானே. நீங்களும் வந்துட்டு யார் யாரெல்லாம் இதே மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சொன்னதே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் இதுவும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் எல்லா வீடியோலையுமே வந்துட்டு நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துட்டு நம்ம செய்கிறப்ப நம்மளுக்கும் வந்துட்டு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ரெண்டாவது நம்ம பிள்ளைங்களுக்காக வேண்டி எல்லாமே வந்துட்டு நம்ம செய்கிறோம், நம்ம ஃபேமிலிக்காக தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியத்தோடு செய்கிறப்ப நல்லபடியாகவே வந்துட்டு செஞ்சு முடிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம கோலம் வந்துட்டு சூப்பராக போட்டு முடித்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு, சிம்பிளாக போட்டிருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம செடியில் வந்துட்டு செம்பருத்தி பூ ஒன்று இருந்துச்சு, அது கொண்டு வந்துட்டு கோலத்துக்கு நடுவில் வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம நேற்று வீடியோ வந்துட்டு பார்க்கலாம். நேற்று வந்துட்டு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால payasam செஞ்சுட்டு ஈவினிங் சாமி கும்பிட்றப்ப வந்துட்டு பிரசாதமாக சாமிக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். நம்மளுக்கு வந்துட்டு எப்பயுமே டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்கிறது அப்படின்னா payasam னா ரொம்ப ஈஸி தான்.
மத்தியானம் லஞ்சுக்கு வச்சுருந்தது தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாவக்காய் குழம்பு வச்சுருந்தேன். முட்டை அவிச்சிட்டு அது உள்ளேயே வந்துட்டு வேக வச்சு ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பளம் வறுத்துருந்தது, காலையிலுக்கும் சேர்த்தே வறுத்துருந்தேன். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் காலியாயிருச்சு. அப்புறம் சாதம் வச்சுட்டு இதோடையே வந்துட்டு நம்ம லஞ்சை வந்து முடிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு செய்கிறதுக்கு ஒரே ஸ்வீட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா payasam தான். நம்மளுக்கு ஜவ்வரிசி வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். மித்தபடி டக்கு டக்குன்னு எல்லாமே வறுத்து போட்டுட்டு சேமியாலாம் வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு சுகர் சேர்த்துட்டு வேக விட்டோம்னா சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு ஸ்வீட் ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்துட்டு சேமியா, அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி, திராட்சை எல்லாமே வந்துட்டு ஒன்றாவே நெய்யில் வறுத்துட்டு ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து எடுத்து கொட்டிட்டு நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுகர் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு பால் வந்துட்டு சேர்த்துக்கல. பால் சேர்க்காம வந்துட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது வந்துட்டு எப்படி இருக்கும்னா அந்த ஜவ்வரிசியோட வாசம், சேமியா அதோட வாசத்தோட பார்க்குறதுக்கே வந்துட்டு நல்லா அதுவும் ஒரு ஒயிட் கலராக நல்லாயிருக்கும் பார்க்க. எப்பயுமே வந்துட்டு அம்மாலாம் செய்கிறப்ப பயங்கர சந்தோஷமாக காத்துக்கிட்டு உட்காந்துருப்போம், எப்படா ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எப்போயாவது லீவில் இருக்கிறப்ப மத்தியானம் டைமில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட் வந்துட்டு செய்வாங்களா, அப்போ வந்துட்டு டக்கு டக்குன்னு ஓரளவு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் எப்பயுமே சாப்பிட்றப்ப அகலமான தட்டில் தான் வந்துட்டு ஊற்றி தருவாங்க. ஆனால் எப்படியாவது சுட்டுக்குவேன். அப்பையிலேருந்தும் சரி இப்போயும் சரி payasam சாப்பிட்றப்ப கண்டிப்பாக வந்துட்டு நாக்கில் சூடு வாங்கிக்குவேன். ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். ஆனால் திருப்பி மறுபடியும் டேஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நாக்கில் சூடு வாங்கிக்குவேன். அந்த பழமொழியும் சொல்லுவாங்கள்ல, ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கலை அப்படிங்கிறது மாதிரி அந்த இது டைப்பில் தான் நான் இருப்பேன். அதனால் இந்த தடவையுமே அதே மாதிரி தான் சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு எடுத்துகிட்டு கடைசி வந்துட்டு எப்பயும் போல் சூடாகவே தான் சாப்பிடுவேன். ஃபைனலாக வந்துட்டு அப்புறம் எல்லாமே வறுத்துட்டு ஜவ்வரிசி வந்துட்டு நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்ததெல்லாம் சேர்த்துட்டு சுகர் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி பால் சேர்க்காம செய்கிறது யாருக்கு, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இதே மாதிரி உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும், பால் சேர்த்துட்டு செய்கிறத விட. அப்புறம் இந்த ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் அப்போல்லாம் விளக்கேற்றிட்டு சாமிக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருந்தேன். அது வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி காய் நறுக்கிற கட்டை எல்லாமே வந்துட்டு நம்ம மழை காலத்துலலாம் அடுப்புக்கு பின்னாடி வச்சுட்டோன்னா அந்த ஹீட்டில் வந்துட்டு அந்த ஃபங்கல்ஸ் மாதிரி கருப்பாக வரும்ல, அதெல்லாம் வராமல் நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் அது தெரியாமல் தான் நான் கீழேலாம் வைப்பேன். அது ஒரு ப அந்த பழைய கட்டை சின்னது இருக்குல்ல, அது அந்த மாதிரி தான் கலர் மாறி மாறி அப்புறம் இடையிலெல்லாம் வேறு அப்படியே வந்துட்டு ஓட்டை மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வாங்கியிருக்கிறத வந்துட்டு எப்பயுமே நறுக்கி முடிச்சுட்டு கழுவுன உடனே அந்த மாதிரி வந்துட்டு அடுப்பு பின்னாடி வச்சுருவேன். அப்படி வைக்கிறதுனால அந்த அடுப்போட ஹீட்டில் வந்துட்டு கட்டை வந்து ஈரம் சீக்கிரம் காஞ்சிட்டு நம்மளுக்கு வீணாக போகாமல் வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு உழைக்கும், நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்துட்டு விளக்கேற்றிக்கலாம். விளக்கேற்றிட்டு அப்புறம் சாம்பிராணி காமிச்சிக்கிட்டு தீ சூடம் வந்துட்டு காமிச்சிக்கலாம். எப்பயும் போல் எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம சாமி கும்பிட்டதோடு வீடியோவை வந்துட்டு முடிச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.